அனைவருக்கும் வணக்கம். சங்கீத இளவல் நிகழ்ச்சியின் 16வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் chandrabose அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள், இதெல்லாம் கடந்த 15 பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் உள்ள பாடல்களை பார்க்கறதுக்கு முன்னால 1988ஆம் ஆண்டு chandrabose இசையில் வந்த ஒரு இனிமையான பாடலை முதல்ல பார்ப்போம்.
பூ பூத்ததை யார் பார்த்தது? காதல்
chandraboseஇன் ஆஸ்தான பாடகர் jesudas இந்த பாடலை பாடியிருப்பார்.
காதல் கூட பூவை போன்றது.
கதாநாயகன் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
மனதிலே உள்ளது
மிகவும் இனிமையான மெட்டல் வாய்ந்த ஒரு பாடல்.
நல்லது.
1988ஆம் ஆண்டின் ஹிட் பாடல்களில் இதுவும் ஒன்று.
பூ பூத்ததை யார் பார்த்தது?
கதாநாயகன் திரைப்படம் நாடோடிக்கட்டு என்ற மலையாள படத்தின் ரீமேக். அந்த படத்தில் ஷியாம் அவர்கள் போட்ட மெட்டை தான் மீண்டும் எடுத்து chandrabose தமிழில் பயன்படுத்திக் கொண்டார்.
വൈശാഖസന്ധ്യേ നിൻ ചുണ്ടിലെന്തേ
1989ஆம் ஆண்டு chandrabose இசையமைத்த திரைப்படங்கள் 12. இதில் AVM தயாரித்த திரைப்படங்கள் 3. ராஜா சின்ன ரோஜா, பெண் புத்தி முன் புத்தி, சொந்தக்காரன். 16/6/1989ஆம் ஆண்டு சொந்தக்காரன் படம் ரிலீஸ் ஆனது.
இதல குதல மதனமேனி வந்தது, இதுல என்ன குறைகள் கண்கள் கண்டது.
சொந்தக்காரன் arjun Nirosha நடித்த படம்.
கோழி ஒண்ணு கொண்ட வளர்த்துக்கிட்டா சேவல் ஆகுமா?
இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
கிழிச்சுக்கிட்டா புலியா போகுமா?
பாடலை மலேசியா வாசுதேவன் மற்றும் SP Shailaja பாடியிருப்பார்கள்.
இதுல என்ன குறைகள் கண்கள் கண்டது? கோழி ஒண்ணு கொண்ட வளர்த்துக்கிட்டா,
அடிக்கடி ஒளியும் ஒளியும் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
பூனை ஒண்ணு கோடு விழிச்சுக்கிட்டா புலியா போகுமா?
இதல குதல மதனமேனி வந்தது.
சொந்தக்காரன் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் கட்டி தங்கமே உன்னை கட்டி அணைப்பேன்.
தங்கமே உன்னை கட்டி அணைப்பேன், சொட்டு கண்ணீரை
வழக்கம் போல் இந்த படத்திலும் KJ jesudas பாடியிருப்பார்.
கண்ணீரை கையில் தொட்டு துடைப்பேன், சின்ன ராஜா
கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய பாடல் இது.
ஒன்று கட்டி கொடுப்பேன், எந்த ராணிக்கு வைரம் கொட்டி கொடுப்பேன்.
chandrabose KJ jesudas இணைந்து கொடுத்த ஒரு இனிய பாடல்.
தங்கமே உன்னை கட்டி அணைப்பேன் சொட்டு கண்ணீரை.
சொந்தக்காரன் படத்தில் சந்திரபோஸின் அதிரடி இசையில் உருவான ஒரு பாடல் பட்டு சட்டை போட்டு வந்த மைனா.
பட்டு சட்டை போட்டு வந்த மைனா உன்னை தொட்டு தொட்டு பேச போறான்.
SPB குழுவினரோடு பாடிய இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
துள்ளி துள்ளி வந்திருக்கும் மீனா மீனா தூண்டியில சிக்க வந்த மீ.
இந்த பாடல் காட்சியில் அர்ஜுனின் நடனம் மிக அழகாக இருக்கும்.
பட்டு சட்டை போட்டு வந்த மைனா உன்னை தொட்டு தொட்டு பேச போற.
சொந்தக்காரன் படத்தில் இடம்பெற்ற பாடல் சொந்தக்காரன் யார் சொந்தக்காரன்.
சொந்தக்காரன் யார் சொந்தக்காரன்?
இந்த பாடலில் விசேஷமே கவிஞர் வைரமுத்து வாய்ஸ் ஓவர் கொடுத்திருப்பார். இது பலருக்கு தெரியாத ஒரு விஷயம்.
நில்லுங்கள் மனிதர்களே, நில்லுங்கள். இந்த சொல்லுக்கு
பாடலையும் கவிஞர் வைரமுத்து அவர்களே எழுதியிருப்பார்.
இந்த சொல்லுக்கு பொருள் என்ன சொல்லுங்கள்.
வைரமுத்துவின் வாய்ஸ் ஓவர், அதைத் தொடர்ந்து எஸ்பிபியின் இனிய குரல் என்று இந்த பாடல் மிக இனிமையாக இருக்கும்.
நில்லுங்கள் மனிதர்களே நில்லுங்கள்.
சந்திரபோஸின் இனிய இசையில் உருவான ஒரு பாடல்.
இந்த சொல்லுக்கு பொருள் என்ன சொல்லுங்கள்.
இந்த பாடலுக்கான வீடியோ பிரதி இல்லை.
சொந்தக்காரன் யார் சொந்தக்காரன்?
ஆறு புஷ்பங்கள் திரைப்படத்தில் ஏண்டி முத்தம்மா பாடலின் மூலம் சந்திரபோஸ் அவர்களை ஒரு பாடகராக அறிமுகப்படுத்தியவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். தனது மானசீக குரு எம்எஸ்வியை தனது இசையில் பாட வைத்திருப்பார் சந்திரபோஸ்.
வழி போவது எங்கு சென்று சேர்வது?
எந்த வழி போவது எங்கு சென்று சேர்வது என்ற பாடலை சந்திரபோஸ் இசையில் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் பாடியிருப்பார்.
குற்றவாளி யார் என்று சொல்வது? ஓ சட்டமே,
மெல்லிசை மன்னர் பாடிய இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
ஓ சட்டமே தடுமாறி போனது.
இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் குற்றவாளி.
வழி போவது எங்கு சென்று சேர்வது? குற்றவாளி
26/1/1989 வெளியான திரைப்படம். ரகுவரன் ரேகா நடிக்க ராஜா டைரக்ட் செய்திருப்பார்.
குற்றவாளி யார் என்று சொல்வது? ஓ
இந்த பாடலுக்கான வீடியோ பிரதி இல்லை.
ஓ சட்டமே தடுமாறி போனது.
1980களில் நடிகர் பாக்யராஜ் போலவே பேசி நடித்த ஒரு நடிகர் எம்.ஆர். யோகராஜ். 1/12/1989 இவர் நடித்து வெளியான திரைப்படம் முந்தானை சபதம். இதில் இடம்பெற்ற ஒரு பாடல்.
தந்தான தானா பாட்டு ஒண்ணு பாடி உம்மாளம் போட்டு சாக்குருவி ரெண்டு.
மனோவுடன் இணைந்து இந்த பாடலை பாடியவர் லலிதா சாகரி.
தந்தான தானா பாட்டு ஒண்ணு பாடி கும்மாளம் போட்டுச்சா குருவி.
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி.
ஆண் குருவி முத்தம் கொடுத்துச்சா.
பெண் குருவி அதை தடுத்துச்சா.
சந்திரபோஸ் இசையில் ஒரு இனிமையான பாடல்.
தந்தான தானா பாட்டு ஒண்ணு
பாடி கும்மாளம் போட்டு சாக்குருவி.
முந்தானை சபதம் படத்தில் இடம்பெற்ற டைட்டில் சாங் முந்தானை சபதமுங்க இதை முறியடிக்க முடியாதுங்க.
முந்தான சபதமுங்க, இத முறியடிக்க முடியாதுங்க.
மனோரமாவிற்காக இந்த பாடலை பாடியவர் லலிதா சாகரி.
வெட்டிகளும் சேலைகளும் போட்டியிடும் நல்ல வேடிக்கை தான்.
இந்த படத்தின் மூலம் பேபி அஞ்சு கதாநாயகியாக அறிமுகமானார்.
எப்பொழுதும் நம்ம தாய் குலந்தா வெற்றி பெறும், இது வாடிக்கைதாங்க.
இந்த பாடலை கவிஞர் வாலி எழுதியிருப்பார்.
சபதமுங்க, இத முறியடிக்க முடியாதுங்க.
முந்தானை சபதம் படத்தில் கவுண்டமணி செந்திலுக்கு ஒரு பாடல்.
கண்ணாலம் பண்ணிடத்தான் கச்சேரி வச்சிடத்தான் மச்சமுள்ள பொண்ணத்தான தேடுறேன்.
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
அக்கமாவளுக்கு மாலை போட வாடுறேன்.
கவுண்டமணி செந்தில் இருவருக்கும் குரலை மாற்றி மாற்றி மலேசியா வாசுதேவன் பாடியிருப்பார்.
அண்ணாச்சி மொற பொண்ணு அவளா இவளா கண்ணால பார்த்து புட்டு கூறுங்க.
குரலில் வித்தியாசத்தை மிக அழகாக காட்டியிருப்பார் மலேசியா வாசுதேவன்.
பின்னால மச்சம் ஒண்ணு இருக்கா இருக்கா கண்ணால உத்து உத்து பாருங்க. அண்ணே
chandrabose இசையில் ஒரு கலகலப்பான பாடல்.
கண்ணாலம் பண்ணிடத்தான் கச்சேரி வச்சிடத்தான் மச்சமுள்ள பொண்ணத்தான தேடுறேன்.
17/2/1989 அன்று வெளியான திரைப்படம் வாய்க்கொழுப்பு. பாண்டியராஜன் கௌதமி நடித்த இந்த படத்தில் ஒரு துள்ளலான பாடல் ஏதேதோ கற்பனை வந்து என்னை அழைக்கிறதே.
ஏதேதோ கற்பனை வந்து என்னை அடைக்கிறதே,
இந்த பாடலை பாடியவர் TL Thiagarajan.
ஏயோ விண்ணில் பறக்க ரெக்கை முளைக்கிறதே, கண்களிலே கை
இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
காதலி தாவணி மோதிய போது
ஏதேதோ கற்பனை வந்து என்னை
TL தியாகராஜனோடு இணைந்து பாடியவர் லலிதா சாகரி.
எங்கேயோ விண்ணில் பறக்க ரெக்கை முளைக்கிறதே, கண்களிலே
chandrabose இசையில் ஒரு சூப்பர் ஹிட் சாங்.
காதலன் கைவிரல் தீண்டிய போது.
ஏதேதோ கற்பனை வந்து என்னை அடைக்கிறது.
இந்த பதிவில் chandrabose இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.